வணக்கம் நண்பர்களே, கும்பராசி அன்புகளுக்கு ஜூன் 30க்கு அப்புறமா நடக்க இருக்கக்கூடிய சனி வக்கர பயிற்சியால எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். ஒவ்வொரு 2.5 வருட காலங்களுக்கு சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் தங்கி இருந்து பல்வேறு விதமான பலனை தந்துட்டு இருக்கிறார். அந்த வகையில ஏற்கனவே கும்பராசியில பயணம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய சனி பகவான் இப்ப வக்கரச்சனியா வந்து அமர்ந்திருக்கிறாங்க. இதனால உங்களுக்கு எந்த மாதிரியான நல்ல பலன் எல்லாமே கிடைக்குது, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கும்பராசி அன்புகள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை நீங்க பெறுவீங்க, இது எல்லாமே தொடர்ந்து இந்த பதிவுல நம்ம சுருக்கமான முறையில பார்த்தலாம். கும்ப ராசியில நட்சத்திரங்களா சொல்லக்கூடியது அவிட்டம் 3 4 பாதம், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதம். கும்பராசின்னு சொல்லக்கூடியது இதுக்கு அதிபதியா இருக்கக்கூடியவர் சனி பகவான் தான். சனி பகவானே உங்களுக்கு அதிபதியா இருக்கிறதால நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய குணம்னு சொல்லலாம். கால புருஷனோட அங்கமைப்புல 2 கணுக்காலையும் குறிக்கக்கூடிய கடைசி ஸ்தர ராசி தான் கும்பராசி. கும்பராசிக்காரங்க உடல் அமைப்புன்னு பார்க்குறப்ப உருவ அமைப்புல புருவங்கள் அழகா வளைஞ்சி நெற்றி நடுப்பக்கம் சாஞ்சி உதடு மூடியும் மூக்கு மூலியமா அழகா இருக்கக்கூடிய தோற்றம் பெரும்பாலான கும்பராசி அன்புகளுக்கு இருக்கும். எப்போதுமே முகத்துல ஒரு வித புன்சிரிப்போடு தான் இந்த கும்பராசி அன்புகளை அமைஞ்சிருப்பாங்க. நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்களே சொல்லலாம். அமைதியான குணமும் சாந்தமான குணமும் இந்த கும்பராசி அன்புகளுக்கு அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி நியாய அநியாயத்தை யாருக்குமே பயம் இல்லாம எடுத்து சொல்லக்கூடிய குணம் கொண்டவங்க. சொன்ன சொல் தவறாம கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி தனக்கு பிடிச்சவங்க கிட்ட நெருங்கி பழக்கிற இவங்க பிடிக்காதவங்கன்னா அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. தங்களுடைய லட்சியங்கள்ல இவங்களுடைய குறிக்கோளுங்கிறது எப்போதும் உயர்ந்ததா தான் இருக்கும். கும்பராசி அன்புகளுக்கு உங்களுடைய திருமண காலத்துக்கு பின்னாடி அற்புதமான வாழ்க்கை அமைய போகுது. கும்பராசியில் பிறந்தவங்க மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையால நல்ல உயர்வு எல்லாமே பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது அமையும். சொத்து சேர்க்கை உண்டாகக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி என்னதான் சொத்து வசதியெல்லாம் இருந்தாலுமே உங்களுக்குள்ள அடிக்கடி கருத்து வேறுபாடு மட்டும் இல்லாமல் இருக்காது. அதே மாதிரி நீங்க குடும்பத்து மேல அதிக பற்று வச்சிருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. சமுதாயத்தை பொறுத்த வரைக்குமே பெயர் புகழ் இது எல்லாமே வாழக்கூடிய அம்சங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. உங்க வாழ்க்கையில உங்க பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயம் எல்லாமே உங்க வாழ்க்கையில நடக்கும். அதே மாதிரி உங்க பிள்ளைகளுக்கு நல்ல பலன்கள் எல்லாமே அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நல்லபடியா நினைக்க வாழணுங்கிற எண்ணம், எதுலையுமே நிதானமா நடந்து கொள்ளக்கூடிய எண்ணம், இது எல்லாமே கும்பராசி அன்புகளுக்கு அமைஞ்சிருக்கிறதால உங்க வாழ்க்கை எப்போதும் சிறப்பாக தான் அமையும். இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் மட்டும் பல சிரமங்களை சந்திச்சுக்கிட்டு இருந்த இந்த கும்பராசி அன்புகள் இந்த வக்கர பயிற்சி காலங்களில் உங்களுக்கு பல அற்புதமான பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். ஏழரை சனி ஆரம்பிச்ச நாள்ல இருந்தே ஒரு வருட கால அளவுல கும்பராசி அன்புகளுக்கு வாழ்க்கையில என்னென்னவோ பட்டிருப்பீங்க. படாத பாடெல்லாம் பட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் சனி வக்கர பயிற்சிங்கிறது இது வரைக்கும் நிலப்பிரச்சனை எல்லாமே ஏற்பட்டிருக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் இருந்த உறவுங்கிறது ஒரு கசப்பான ரீதியில தான் இருந்திருக்கும். பெண்களோட வாழ்க்கையிலும் பல விதங்களில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம். இனி உங்களுக்கு இந்த வக்கர பயிற்சி காலங்களில் நிலப்பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்பு, தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய உறவுங்கிறது சரியாகக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில பெண்களுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் நிலவிட்டு இருந்த பிரச்சனை கூட சரியாகும். விவாகரத்து வரைக்குமே போயிருக்கக்கூடியவங்களுக்கு கூட இப்போ ஒன்று சேர்ந்து பெற்றவங்க மூலியமா சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ரொம்ப நாளாவே பேசாம இருந்த சொந்த பந்தம் எல்லாமே இனி உங்களை தேடி வந்து பேச போறாங்க. கடந்த ஒரு வருஷமா உங்களுக்கு சிறப்பாகவே இல்லை. அந்த அளவுக்கு நீங்க பல கஷ்டங்களை பட்டிருக்கிறீங்கன்னு சொல்லலாம். இந்த வருடங்களை தொடர்ந்து உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்பு இந்த வக்கர பயிற்சி காலங்களில் ஏற்பட போகுது. இருந்தாலும் ஒரு சில விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். தேவையில்லாம யார்கிட்டையும் சண்டை போடாதீங்க, யார்கிட்டையும் கோபத்தை காட்ட வேண்டாம். உங்க குணத்தை நீங்க கண்டறிஞ்சு செயல்படுறது நல்லது. எடுத்தறிஞ்சு பேசுறதை தவிர்த்துடுங்க. அந்த குணம் தொடராம பார்த்துக்கிட்டு வர்றது இந்த காலகட்டத்துல நல்லது. அதே மாதிரி நீங்க இந்த காலங்களில் உங்களுக்கு நிறைய தொழில் வாய்ப்புகள் வர வாய்ப்பு இருக்குது. பணத்தை முடிஞ்ச வரைக்கும் சேமிக்க முயற்சி செய்யுங்க. இல்லைன்னா அதை சுப செலவா மாத்திக்க பாருங்க. வீடு கட்டுறதுக்கு எல்லாமே இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் அப்பப்போ நிலத்தகராறு மட்டும் ஏற்படும். கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு வாங்க. அதே மாதிரி செலவுங்கிறது அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதால முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் அதை சுப செலவாக மாத்துறது உங்களுடைய சாமர்த்தியம்னு சொல்லலாம். எப்போதுமே கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்றது உங்களுக்கு நல்லதுதான். குடும்ப பிரச்சனை எல்லாமே இந்த காலகட்டங்களில் தீரும். குடும்பத்தில் நிறைவேற்றிருந்த சொத்து பிரச்சனை ஏற்பட்டாலுமே அது சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இந்த காலகட்டத்தில் நெல்லையப்பர் கோவிலுக்கு போய் தரிசனம் செஞ்சுட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி சனிக்கிழமை நாட்களில் காகத்திற்கு சாதம் வைக்கிறதும் எள்ளெண்ணெயில தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு சனி பகவானை வணங்கிட்டு வர்றதும் உங்களுக்கு நல்ல பலனை கொண்டு வந்து தரும். கும்பராசிக்கு இப்ப ஜென்ம சனி காலகட்டமா இருக்குது. கூடவே சனி வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுங்கிறது தடைப்பட்டு இருந்த காரியம் எல்லாமே இனி மலமல்னு நடைபெறும். கடன் பிரச்சனை கூட ஒரு நல்ல முடிவுக்கு வரப்போகுது. கடன் பிரச்சனையால் அவதிப்பட்டவங்க இப்ப கடனை செலுத்தக்கூடிய வாய்ப்பு எல்லாமே பெற போறீங்க. பணம் கொடுத்து ஏமாந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டங்களில் நல்ல செய்தி தேடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். பணம் விஷயத்துல உறவினர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களோட இருந்தாலும் சரி, இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த ஒரு பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. இந்த காலகட்டங்களில் ஒரே ஒரு விஷயம்தான், நீங்கள் கோபப்படுற வார்த்தைகளை பேசுறதும் அனல் தெறிக்கக்கூடிய வார்த்தைகளை கொட்டுறதும் இந்த காலகட்டங்களில் தவிர்த்துட்டு வர்றது நல்லது. கும்பராசி ஜென்ம சனி நடக்க இருக்கக்கூடிய காலகட்டங்களில் கும்பராசி அன்பர்களுக்கு ராசியிலே சனி 2.5லிருந்து 3 ஆண்டு சந்திரிக்கக்கூடிய இந்த காலம் சனி பெயர்ச்சி குறிக்கக்கூடியதாக இருக்குது. இதில் வக்கர பயிற்சிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் எளிமையான மாற்றங்களை கொண்டு வந்து தரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த காலகட்டங்களில் அமையும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருந்துட்டு இருந்த கடின உழைப்பு, தடை, சோதனை, முயற்சி, ஒரு பற்றில்லாத நிலை, அவமானம் பட்டது, இது எல்லாமே குறிக்கக்கூடிய கிரகங்கள் இப்போ உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குது. இதனால உங்களுக்கு எல்லா வகையிலும் மாற்றம் தான். பலவித அவமானங்களை சந்திச்சுக்கிட்டு இருந்த இந்த கும்பராசி அன்புகள் இந்த வக்கர பயிற்சி காலங்களில் நல்ல மாற்றங்களை பெற போறீங்கன்னு சொல்லலாம். உங்க ராசியிலேயே சனி அமர்றப்ப கிட்டத்தட்ட எல்லா விஷயமே மெதுவாக நடக்கிற மாதிரி தான் இருக்கும். தீவிரமா நீங்க முயற்சி செஞ்சாலுமே கடின உழைப்பு தேவைப்படுற மாதிரியான சூழ்நிலை இருந்திருக்கலாம். எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் வளர்ச்சி இல்லாத நிலைமை, முன்னேற்றம் இல்லாத நிலைமை, நிம்மதி இல்லாத சூழ்நிலை எல்லாமே இந்த கும்பராசி அன்புகள் ஜென்மசனி நடக்கிறவங்க பெரும்பாலும் ஏற்பட்டிருக்கும். இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த வக்கர பயிற்சி காலங்கிறது உங்களுக்கு மாற்றங்களை கொண்டு வந்து தரப்போகுதுன்னு சொல்லலாம். பல மடங்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய திறமையை இந்த காலகட்டங்களில் நீங்க சரியான முறையில வெளிப்படுத்துறது அவசியம்.
வேலை மட்டும் இல்லை, சமுதாயத்திலையும் சரி, குடும்பத்திலையும் சரி, நண்பர்களோட வட்டத்திலையும் உங்களுக்கு மதிப்பு மரியாதைங்கிறது அதிகரிக்கும். அதே மாதிரி கட்டுக்குள்ள நீ கடன்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டங்களை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கடன்களை அடைக்க முயற்சி செய்யுங்க. ஏழரை சனியை எதிர்கொள்ளக்கூடிய இளம் வயது கும்பராசிக்காரங்களா இருந்தா இப்போ வயதுக்கு மீறின பொறுப்பு எல்லாமே நீங்க எடுத்துக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படலாம். இதனால அப்பப்போ தேவையில்லாத மன அழுத்தம் ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்கும் மன அழுத்தம் இல்லாமல் இருக்க பாருங்க. ஆரோக்கியமான தூக்கத்தை மேற்கொண்டு வரதும், முடிஞ்ச வரைக்கும் யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களை நீங்க மேற்கொண்டு வர்றது நல்லது. நடுத்தர வயசுல இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு இது கொஞ்சம் கடினமா உழைக்க வைக்கக்கூடிய காலம். ஏழரை சனி காலங்கிறது எந்த விதத்துலையும் உங்களுக்கு முன்னேற்றத்தை தான் கொண்டு வந்து தருங்கிறத உங்க மனசுல முன்ன பதிய வைங்க. கஷ்டமா இருந்தாலுமே ஏழரை சனி காலங்களில் நீங்க தொடர்ந்து அற்புதமான பல மாற்றங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலகட்டங்களில் பெற போறீங்க. அதனால எதையுமே பெருசா நினைச்சு கவலைப்பட வேணாம். நியாயங்கள் எதுவோ அதுபடி நீங்க நடந்துட்டு வந்தாலே உங்களுக்கு பல அற்புதமான மாற்றங்கிறது நடக்கும். திருமண வாழ்க்கைன்னு பார்க்குறப்ப இது வரைக்கும் பல சண்டை சச்சரவு எல்லாமே ஏற்பட்டிருக்கும். இனியுமே உங்களுக்கு சண்டை சச்சரவு ஏற்படாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. குடும்ப வாழ்க்கையில உங்களுடைய பேச்சுக்களை நீங்கள் குறைக்கிறதும், அதே மாதிரி கோபத்தை தெரிவிக்கக்கூடிய வார்த்தைகளை பேசுறதையும் கட்டுப்படுத்தினீங்கன்னாவே உங்கள் குடும்ப வாழ்க்கை சிறப்பான காலகட்டமாக கொண்டு வந்து முடியும். அதே மாதிரி சனிப்பெயர்ச்சி காலங்களில் நீங்கள் தொடர்ந்து உடல் ஆரோக்கியங்கிறத கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. மன ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த பாருங்க. உடலுக்கு உழைப்புங்கிறது இந்த காலகட்டங்களில் அதிகரிக்கத்தான் செய்யும். இருந்தாலும் நீங்கள் எந்த அளவுக்கு உழைப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உண்டான லாபங்கிறது இந்த காலகட்டங்களில் உங்களால் பெற முடியும். கும்பராசி அன்பர்கள் இந்த வக்கர பயிற்சி காலங்களில் ஒரு சில விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும்னு சொல்லப்படுது. 19/6/2024 இருந்து 4/11/2024 வரைக்குமே, அதை தொடர்ந்து 2/7/2025 இருந்து 18/11/2025 வரைக்குமே 2 முறை சனி வக்கர பயிற்சி ஆகிறாங்க. இதனால உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் அடிக்கடி மாற்றம் ஏற்படும். அதனால தொடர்ந்து நீங்க ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கொள்றதா நல்லது. பக்கத்துல இருக்கிறவங்களுடைய ஆதரவு குறையிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. உங்க தொழில் வாழ்க்கையும் குடும்ப வாழ்க்கையில மட்டும் கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. குடும்பத்துல கருத்து வேறுபாடு ஏற்படாம இருக்கணும்னா அனுசரிச்சு போக பாருங்க. கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. பிள்ளைகளை எப்போதும் உங்களுடைய பார்வையிலே வச்சுக்கொள்றது இந்த காலகட்டத்துல நல்லது. சொத்து பிரச்சனை தலை தூக்குற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் மற்றவங்களை நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்காம நீங்களே முன்ன நின்று செஞ்சீங்கன்னா எல்லா பலமுமே உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். இது வரைக்குமே 12 இடத்துல சஞ்சரிச்சு வந்த சனி பகவான் இனி உங்க ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்களை கடந்து வந்திருக்கிறீங்க. விரைச்சனி விலகி ஜென்ம சனியா இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் சொந்த வீட்டிலே சஞ்சரிக்கிறதால உங்களுக்கு எந்த பாதிப்புமே ஏற்படாது. அதனால மனசுல தேவையில்லாத குழப்பங்களை போட்டு நீங்க வாட்டி வதைக்க வேணாம். பொருளாதார நிலைமை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அற்புதமா அமையும். இரவு பகலா பாடுபட வேண்டியதா இருக்கும். குடும்பத்துல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். விலகி போனவங்க கூட இனி விரும்பி வந்து இணையக்கூடிய காலகட்டமா அமைஞ்சிருக்குது. உங்க மனசுக்கு சந்தோஷமான சம்பவங்கள் நிறைய சந்திக்க போறீங்க. அதே மாதிரி தொடர்ந்து உத்தியோகத்திலையும் சரி, உயர் அதிகாரிகளோடு மட்டும் கொஞ்சம் அப்பப்ப கருத்து வேறுபாடுங்கிறது ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
அதனால கொஞ்சம் இந்த காலகட்டங்களை கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்து பேசுங்க, பழகிட்டு வாங்க. முன்கோபத்தை முற்றிலுமா நீங்க குறைச்சு கொள்றதா இந்த காலத்துல நல்லது. தொடர்ந்து வழிபாடுகளை நீங்க மேற்கொண்டு வந்தீங்கன்னா உங்க மனசுக்கு ஒரு அமைதி ஏற்படும். பக்குவமா எல்லார்கிட்டையும் பேசுங்க. இதனால பாராட்டுங்கிறது கிடைக்கும். பிள்ளைகளோட தேவையை தொடர்ந்து நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த காலகட்டங்களில் நீங்க செய்ய போறீங்க. நல்ல காரியங்கள் பலவும் இல்லத்துல தொடர்ந்து நடைபெறக்கூடிய வாய்ப்பு அமைய போகுது. அதே மாதிரி சேமிப்பெல்லாம் கரைஞ்சு போகுதேன்னு கவலைப்பட்டவங்க கூட இந்த காலகட்டங்களில் நீங்க சரியா பயன்படுத்திக் கொள்றது நல்லது. என்னைக்கோ வாங்கி போட்ட இடம் எல்லாமே இப்ப பல மடங்கு விலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயமும் சரியாகும். இனி தொடர்ந்து தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா தொழிலை எதிர்பார்த்ததை விட உங்களால கூடுதல் லாபம் கிடைக்கும். இளைய சகோதரோடு இது வரைக்கும் சில சண்டைகள் ஏற்பட்டிருக்கலாம். இனி இளைய சகோதரோடு உங்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்க போகுது. நீங்க இணைஞ்சு செய்யக்கூடிய சில காரியங்கள் இப்ப வெற்றியில வந்து நிற்கும். பெற்றோர் வழியில இருந்துட்டு வந்த மன வருத்தம் எல்லாமே மாறப்போகுது. சொத்துக்களால இனி உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். மொத்தத்துல உங்க கனவு நனவாகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். சனிக்கிழமையானா சனி பகவான் சந்நிதியில சனி கவசம் பாடி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கூடுதலான பலன் எல்லாமே கிடைக்கும். முடிஞ்ச வரைக்குமே நீங்க தேனி பக்கத்துல இருக்கக்கூடிய குச்சானூர் சுயம்பு சனீஸ்வரர் வழிபட்டு வந்தீங்கன்னா நல்ல காரியம் எல்லாமே இனி அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் எந்த மாதிரியான பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.